எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் மகேஸ்வரி ஹரிஹரன், வில்லிவாக்கம் Mahari Nursing Home இதுலேருந்து பேசுகிறேன். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா பேஷண்ட்டுக்கும் நல்லபடியான குழந்தை செல்வம் கிடைத்து அவங்க நல்ல மாதிரி டெலிவரி ஆகி அவங்க ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணணுன்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கான பகுதியில் நான் சொன்ன மாதிரி IVF ப்ரெக்னென்சியை நார்மல் ப்ரெக்னென்சி மாதிரி கொண்டு செல்லலாமா, அதில் உள்ள பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு தொகுப்பாக சொல்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா IVF ப்ரெக்னென்சியில் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதை பற்றிய பயமும் சந்தேகமும் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். IVF ப்ரெக்னென்சிக்கும் நார்மல் ப்ரெக்னென்சிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IVF ப்ரெக்னென்சியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹார்மோனலுடைய டிஃபிஷியன்சி இருக்கும். ஸோ நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மென்சஸ் டைம்னுடைய சைக்கிளில் செகண்ட் ஃபேஸை வந்து நாங்கள் வந்து லியூட்டியல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதில் என்னென்னா கரு தரித்த பிறகு ஹார்மோன்ஸ், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அப்படிங்கிறது நம்ம ஓவரீஸில் வந்து செக்ரேட் ஆகும். அந்த ஹார்மோன் அப்படிங்கிறது வந்து நம்ம ப்ரெக்னென்சியை கண்டினியூ பண்ணுறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த ஹார்மோனுடைய லெவல் வந்து நம்மளுக்கு மெயின்டைன் ஆகிறதுக்காக சில டேப்லெட்ஸ், ஹார்மோனல் டேப்லெட்ஸ் நாங்கள் வந்து கொடுப்போம். ஸோ இதை வந்து நார்மலாக கன்சீவ் ஆகிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இயற்கையாகவே சுரக்கும். சில நேரங்கள்லாம் அபார்ஷன் ஆகலாம், சில நேரங்களில் சரியான கருச்சிதைவு ஏற்பட்டிருக்கலாம், சில பேர் வந்து கன்சீவ் ஆகாமலே இருப்பாங்க. ஸோ இதில் ஒரு முக்கியமான அதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லூட்டியல் ஃபேஸில் வர சப்போர்ட் வந்து குறைவாக இருக்கிறதுக்காக தான். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து அந்த லூட்டியல் ஃபேஸ் சப்போர்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த லூட்டியல் ஃபேஸ் சப்போர்ட் நம்ம கொடுத்து அதுக்கப்புறமா நம்மளுடைய நஞ்சு கொடியானது நம்மளுக்கு டெவலப் ஆகி வர்றதுக்கு ஒரு 2 months time period ஆகும், 2 to 10 months ஆகும். அதுக்கப்புறம் அதில் உள்ள ஹார்மோன்ஸ் வந்து நம்மளை ப்ரெக்னென்சியை சப்போர்ட் பண்ணுறதுக்கு 3 months complete ஆகும். ஸோ அதனால தான் நம்ம IVF ப்ரெக்னென்சியில் நார்மல் ப்ரெக்னென்சி மாதிரி இல்லாமல் அடிஷ்னலாக நம்ம ஹார்மோன் சப்போர்ட்டும் நம்மளுக்கு அதுக்கு அதிகமான முறையில் தேவைப்படுது. அந்த ஹார்மோன் சப்போர்ட்டை நம்ம வந்து ஃபஸ்ட்டு இனிஷியல் 3 மந்த்ஸில் நம்ம கொடுப்பதின் மூலமாக தான் அவங்களுடைய இம்ப்ளான்டேஷனை வந்து அதிகப்படுத்த முடியும். கருச்சிதைவோ அபார்ஷனோ ஆகாமல் ஒரு 50% வந்து தடுக்க முடியும். ஸோ இதன் பற்றிய மேலும் விளக்கங்களுக்கு Mahari Nursing Home அணுகவும். நன்றி, வணக்கம்.